தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை விருச்சிகராசி என்பவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். விருச்சிகராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து உங்களுடன் பதிவிட்டு வருகின்றேன். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு, விருச்சிகராசி நண்பர்களுக்கு தங்களுடைய ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் guru பகவானுடன் இணைகின்றார். தன பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய guru பகவான் ஏழாம் பாவகத்தில், தன்னுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானும் ஏழாம் பாவகத்தில். இந்த சங்கமம் உங்களுடைய வாழ்க்கையில குரு மங்கள யோகமாக கணிக்கின்றோம். இந்த குருமங்கள யோகம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறனையும் உருவாக்கும். எவ்வளவு பெரிய தடைகள் இருந்தாலும் அதை அழகா சரி பண்ணி மேல கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த குருமங்கள யோகம். இந்த தருணத்துல இந்த யோகம் உங்களுடைய வாழ்க்கையில எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. விருச்சிகராசி நண்பர்களே, வாழ்க்கையில மன தைரியத்தை எந்த சூழ்நிலையிலையும் இழக்கக்கூடாது. எடுத்த காரியத்துல எப்பவுமே நம்ம பின்வாங்கிடக்கூடாது. அதே போல கொடுத்த வாக்குல தவறிடக்கூடாது. அப்படிங்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு நீங்க ஒரு உறுதுணையான ஒரு நபரா இருப்பீங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பலமே உங்களுடைய தைரியம்தான். சார், நான் எனக்கு அவங்க இருக்கிறாங்க இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில முக்கியமே இல்லை. நான் என்னுடைய தைரியம் இதுதான் இதுவரை என்னை வந்து டிராவல் பண்ண வச்சது. ஸோ உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலையும் பாருங்க, சுற்றி உள்ளவர்களெல்லாம் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு துரோகத்தை இழைத்தாலும் கூட அதையெல்லாம் மீண்டும் நான் என்னால் சாதிக்க முடியுங்கிற தைரியத்தை நீங்க இழந்திருக்க மாட்டீங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, செவ்வாய் பகவான் படை தலைவன், சேனாதிபதி என்று சொல்கின்றோம். ஆயிரம் போர் வீரர்களை வழி நடத்தக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் பகவான். ஸோ இந்த செவ்வாய் பகவானுடைய ராசியில பிறந்தவங்க எந்த சூழ்நிலையிலையும் தோத்து போயிடக்கூடாது, தோல்வியை தழுவிடக்கூடாது, தன்னுடைய மார்புல அம்பு விழுந்தாலும் தன்னுடைய நாட்டுடைய மன்னன் தெளிவாக இருக்கணும் அப்படின்ட்டு மற்றவர்களுக்காகவே உயிர் இழக்கக்கூடியவர், மற்றவர்களுக்காகவே வாழக்கூடியவர், தன்னுடைய உயிரே போனா கூட தன்னை நம்பினவங்க பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நூறு சதவீதம் உங்களுடைய நல்ல மனசுக்கும் உங்களுடைய நல்ல எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு ஒரு சரியான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நாற்பத்தி ஐந்து நாட்கள் இந்த ஒரு யோகம் guru mangala yogam. விருச்சிகராசி என்பர்களே, முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வாழ்க்கையில நான் எதையும் சாதிக்கல, இதுக்கு மேல எனக்கு ஒரு யோகம் வந்துருமா? எழுபது வயசுல சாதிச்சவங்க இருக்கிறாங்க, எண்பது வயசுல சாதிச்சவங்க இருக்கிறாங்க. சோ ஒரு கிரக நிலை பொறுத்த வரையும் சரியான முறையில அமர்ந்து விட்டால் ஆண்டியையும் அரசனாக்கக்கூடிய ஒரு வல்லமை ஒரு guru பகவானுக்கு உண்டு. அதே போல தன்னுடைய ராசிக்கு அதிபதி ஒரு நன்னிலையில் அமர்ந்து விட்டால் அது எந்த வயசுலையும் அந்த யோகம் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். நிறைய பேருடைய கேள்வி, என்னுடைய எனக்கு அறுபது வயசு ஆயிருச்சு, என் ஜாதகம் எனக்கு பேசுமா? எழுபது வயசு ஆயிருச்சு, இந்த கிரக அமைப்பு எனக்கு பலன் கொடுக்குமா? தொண்ணூறு வயசு ஆனாலும் சுய ஜாதகம் அவங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். அப்போ இந்த தருணத்துல இந்த செவ்வாய் பகவான் guru பகவானுடன் இணைவது மிக ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பு. அவர் நின்ற இடத்தை காட்டிலும் கூட அவர் பெற்ற சார அமைப்பு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியாகிய சூரிய பகவானுடைய சாரத்தில் முதலில் அமர்கிறார் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல். அதே போல் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை சரியாக கிருத்திகை நட்சத்திரத்தில் அமர்கிறார். அதை தாண்டி ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ரோகிணி நட்சத்திரம் என்கின்ற சந்திரனுடைய சாரத்தில் அமர்கிறார். இவங்க இரண்டு பேரும் யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு தர்ம கர்மாதிபதிகள். ஒன்பதாம் பத்தாம் அதிபதி தன்னுடைய ராசிநாதன் ஒன்பது பத்தாம் அதிபதிகளுடைய சாரம் வாங்கி தன பஞ்சமாதிபதியுடன் இணைந்து ஏழாம் பாவகத்தில் அமர்ந்து அவரது நேரடி பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு அபூர்வம். ஜோதிடத்துல எவ்வளவு ஒரு துல்லியமான ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட, உங்களுடைய ஜாதகத்துல எவ்வளவு துல்லியமான ஒரு சில சிக்கல்கள் இருந்தாலும் கூட அது அவ்வளவு நுணுக்கமாக சரி பண்ணக்கூடிய ஒரு தருணம். எவ்வளவு நீங்க பின்னடைவில் இருந்தாலும் உங்களை அழகா மேல தூக்கி கொண்டு வரக்கூடிய ஒரு தருணம். திடீர் பண வரவுகள் உருவாகும். தொழில் முறையில மிகப்பெரிய ஒரு சாதனையை உருவாக்குவீங்க. புதிய முயற்சிகளை கையாளுவீங்க. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி ஜெயிச்சு காமிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நீங்க வருவீங்க.
எதிரிகளை நீங்க அடியோட இந்த நேரத்துல நீங்க அழிச்சு உக்காருவீங்க. ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒவ்வொரு படியா நீங்க மேல கொண்டு வரக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நெகட்டிவா இருந்த அர்த்தாஷ்டம சனி பகவான் வக்ர நிலை பெற்றார். அதை தாண்டி இந்த தன்னுடைய ராசிக்கு அதிபதி பலம் பெறுகிறார். இது ஒரு அற்புதமான இணைவு. இந்த இணைவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதே போல இந்த ஏழாம் பாவகத்தில் அமையக்கூடிய செவ்வாய் பகவான் தன்னுடைய ராசியை பார்ப்பதன் மூலம் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் சரியாக இருக்கும். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, தொழில் முறையில என்னால சாதிக்க முடியல, நூறு சதவீதம் இந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள தொழில் முறையில பலவிதமான மாற்றத்தை உள்ள கொண்டு வருவீங்க. பல லட்சங்கள் நாங்க முதலீடு போட்டிருக்கிறோம், ஆனா எங்களுக்கு லாபமே இல்லை. இந்த நேரத்துல உங்களுடைய முதலீடு லாபகரமாக மாறும். குறிப்பா பூமி சார்ந்து, கட்டிடங்கள் சார்ந்து ஒரு முதலீடு போட்டிருக்கிறோம், அது இந்த நேரத்துல நல்ல பலன்களை கொடுக்கும். சார் எங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் தடையாவே இருக்கு, நிச்சயம் இந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுடைய சொத்துக்கள் கையில வந்து சேரும். பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். காரணம், அடிப்படையான இன்னொரு காரணம் சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு இந்த செவ்வாய் பகவானும் guru பகவானும் ஏழாம் பாவகத்திலிருந்து பதினொன்னாம் பாவகத்தை பார்க்கின்றார். பதினொன்னாம் பாவகம்ங்கிறது உயர்நிலைக்கான ஒரு ஸ்தானம். அப்போ இந்த தருணத்துல பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில உயர்நிலைகள் உருவாகும். சார் நான் எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், கண்டிப்பா கிடைக்கும். எனக்கு பொருளாதாரத்துல லாபகரம் இல்லை, கண்டிப்பா கிடை இப்போ இந்த நேரத்துல உங்களுக்கு அமையும். அதே போல தன வளர்ச்சி இல்லை, சம்பாதிக்கிறோம் ஆனா அது இம்ப்ரூவ் ஆக மாட்டேங்குது, அந்த பணம் மீதியாக மாட்டேங்குது. எங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் வருதுன்னா ஐயாயிரம் ரூபாய் கடன் ஆகுது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து எங்களுக்கு இழப்புகளா போயிட்டு இருக்குது. இந்த நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா அது ஐயாயிரம் ரூபாயா உருவாக்குவீங்க. அதுக்கான வாய்ப்புகளை கண்டுபிடிப்பீங்க, அதுக்கான முயற்சிகளை இந்த நேரத்துல பலப்படுத்துவீங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியில போய் முடியும். அதே போல பதினொன்னாம் பாவகம் என்பது மூத்த சகோதர ஸ்தானம். தன்னுடைய சொத்துக்களுக்கு தன்னுடைய அண்ணன் தம்பியே பகையா இருக்கிறாங்க, எங்களுக்கு அவங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள பிரச்சனைகள்ல பூர்வீக சொத்துக்கள் எதுவுமே கையில வராம இருக்கு. நிச்சயம் அந்த நேரத்துல உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கையில வந்து சேரும். அண்ணன் தம்பி உறவு முறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதை தாண்டி பதினொன்னாம் பாவகம்ங்கிறது ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறக்கூடிய ஒரு ஸ்தானம், மாற்றம் தரக்கூடிய ஸ்தானம். உத்தியோகத்துல மாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் உத்தியோக மாற்றம் கிடைக்கும். வேலையில பதவி உயர்வுகள் கிடைக்கணும் அப்படிங்கக்கூடிய நிலையில உள்ளவங்களுக்கு கண்டிப்பா அந்த நிலையில பதவி உயர்வுகள் உருவாகும். அதை தாண்டி ஃபாரின் போகணும், அப்ராடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்புல, தொழில் முறையில, அதே நேரத்துல குடும்ப ரீதியா, வாரிசுகள் ரீதியா, வருமானங்கள் ரீதியா, பொருளாதார ரீதியா நல்ல திருப்பு முனைகள் உருவாகும். இந்த தருணத்துல பாருங்க, உங்களுடைய ராசிக்கு இந்த guru பகவான் மூன்றாம் பாவகத்தை பார்க்கின்றார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றார். நான் ஏன் இந்த பலனை மட்டும் இவ்வளவு ஒரு அழுத்தமா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா ஒரு யோக பலன்கள் இருந்தாலும் மூன்றாம் பாவகம் முடங்கிவிட்டால் நூறு சதவீதம் அதை நம்ம செயல்படுத்த முடியாது. எல்லாமே இருக்குங்க, ஆனா என்னால எதையுமே செயல்படுத்த முடியல. இன்னைக்கு தொழில் இருக்கும், அந்த தொழிலை கவனிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. நாலு இடத்துல தொழில் வச்சிருப்போம், ஆனா ஒரு இடத்துக்கு கூட நாம நேரடியா போய் பார்க்க மாட்டோம். ஸோ இதனால அங்க நம்பி ஒரு சிலர் விட்டுருப்போம், அவங்களுடைய கவனக்குறைவுனால எல்லாமே லாக் ஆயிருக்கும். ஸோ இந்த நேரத்துல என்னுடைய தொழில் நானே போய் பார்க்கிறேன், என்னுடைய காரியங்களை நானே முயற்சி பண்றேன். இதுவரை ஒருத்தர் நம்பி கெட்டது போதும், நான் நேரடியாக களம் இறங்குறேன், என்னால சாதிக்க முடியும். அந்த பலத்தை இந்த guru பகவான் கொடுப்பார். மூன்றாம் பாவகம் வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம். அதனால எல்லா விதமான யோக பலன்கள் இருந்தாலும் மூன்றாம் பாவகம் முடங்கிவிட்டால் அந்த முன்னேற்றம் இருக்காது. இந்த நேரத்துல சரியான முறையில உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துவீங்க. மூன்றாம் பாவகம் என்பது இளைய சகோதர ஸ்தானம். அப்போ உங்களுடைய அந்த குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள், சொத்துக்கள் ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். செவ்வாய் பகவான் பூமிகாரகன், பூமிகாரகனுடன் guru பகவான் சேருவதால மண் சார்ந்த வளர்ச்சிகள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சார், மண் சார்ந்து நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அந்த தொழில பல மடங்கு இந்த நேரத்துல வளர்ச்சிகளை உருவாக்குவீங்க. அதே போல் நெருப்பு சார்ந்து ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறோம், இல்ல ஒரு அதாவது நெருப்புகள் மின்சாரம் சார்ந்து ஒரு சில விஷயங்கள் செய்கிறோம். இது போல ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்ல இருக்கிறோம். செவ்வாய் பகவான் அரசு துறை கவர்மெண்ட் போஸ்டிங்ல இருக்கிறோம். எந்த துறையில் நீங்க இருந்தாலும் நீங்க இருக்கிற துறையில சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ரியல் எஸ்டேட் பண்றோம், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றோம், பழைய வீடு வாங்கி விற்கிறேங்க. நான் ஒரு மீடியாட்டரா இருக்கிறேன், சாதாரண ஒரு மீடியாட்டர். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல ஒரு அசட் இருக்கு, ப்ராப்பர்ட்டி இருக்கு, வாங்குற பார்ட்டி ரெடியா இருக்கிறாங்க, விற்கிற பார்ட்டி ரெடியா இருக்கிறாங்க. ஆனா நான் எடுக்கிற முயற்சி எல்லாமே தடங்கள் ஆகுது. ஒண்ணுமே தெரியாம இருக்கிறவங்க போறாங்க, அந்த காரியத்தை முடிச்சு பெரிய லெவல்ல கமிஷன் வாங்குறாங்க. ஆனா என்னால் அதை வாங்க முடியல. சாதாரண அந்த மண் மனை சார்ந்த ஒரு மீடியேட்டரா இருந்தா கூட மிகப்பெரிய லெவல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொண்டு வருவீங்க. உங்களுக்கான ஒரு தொழில் முறையை அருமையான ஒரு வளர்ச்சிகள் கொடுக்கும், ஆதாயம் இந்த நேரத்துல சேரும். அதை தாண்டி இந்த செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். புதிய தொழில் தொடங்குவீங்க. இதுவரையும் இருக்கிற தொழில் எனக்கு சரியில்லைன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த நேரத்துல அதை மாற்றம் பண்ணலாம். இப்ப புதுசா நான் உருவாக்கலாம்னு இருக்கிறேங்க, உருவாக்கலாமா? தைரியமா நீங்க தொழில் முறையில இறங்கலாம். இறங்கும் பொழுது உங்களுக்கான ஒரு வளர்ச்சிகள் கொடுக்கும். ஆனால் பார்ட்னர் தொழில் வேண்டாம். மேஷராசி ஆஹ் ஆறாம் பாவகமாக வருகின்றது. இந்த செவ்வாய் பகவான் ஆறாம் பாவகத்துக்கும் அதிபதியாக வருகிறார். ஏன்னா விருச்சிகத்துக்கு ஆறு மேஷம். ஆக உங்களுக்கு பொறுத்தவரையும் நீங்களே நீ முன்ன நின்று நடக்கிற எல்லா காரியமும் சிறப்பாக இருக்கும். பார்ட்னர் லைன் உங்களுக்கு ஒத்து வராது. அதே போல கூட்டு தொழில்னு எடுக்கும் பொழுது மீண்டும் நம்ம இதுவரை செஞ்சுட்டு இருக்கிறோங்க கூட்டு தொழில், இதுக்கு மேல பிரிக்க முடியாது, அதுலதான் டிராவல் ஆகி போகணும் அப்படிங்கிற சூழ்நிலை உள்ளவர்களுக்கு கவனம் தேவை. மிகப்பெரிய லெவல்ல அசட்டுகள் இருந்தால், கூட்டுல இருந்தால் அது சரியான முறையில கவனமா ஹேண்டில் பண்ணி சங்கடங்கள் வரத்துக்கு முன்னாடி சரிபாகமா பிரிச்சுக்கிறது நல்லது.
ஆதாயம்ங்கிறது உங்களை சார்ந்து இந்த நேரத்துல இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்கும். இப்போ உங்க கூட சேர்றவங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால தன்னுடைய வளர்ச்சி, தன்னுடைய முன்னேற்றம் இப்போ உங்களுக்கு நீங்க நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீங்க. நீங்க சரியான முடிவுகள் எடுங்க, நீங்க கண்டிப்பா நீங்க சாதிச்சு மேல வருவீங்க. யார் கூட நம்ம வச்சுக்கணும், ஏன்னா இதுவரையும் எல்லாரையும் நம்பிதான் நம்ம கெட்டோம், எல்லா இடத்துலையும் துரோகத்தை சந்திச்சுதான் நம்ம கெட்டோம். அப்போ இதுக்கு மேலேயாவது நம்ம தெளிவா இருக்கணும். நல்லதுன்னு வரும் பொழுது, வளர்ச்சிகள் வரும் பொழுது, முறையா பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக முன்னேற்றம் அமையும். ஆக மேஷராசி நண்பர்களே, தனத்தில் வளரக்கூடிய ஒரு தருணம், முயற்சிகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு தருணம், அதே நேரத்துல சொத்துக்கள்ல நீங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம், வழக்குகள்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம், குடும்பத்தை இணைக்கக்கூடிய ஒரு தருணம், தொழில் முறைகளை உருவாக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு நாற்பத்தைந்து நாள். இந்த நாற்பத்தைந்து நாள் பாருங்க, சனி பகவான் ஆல்ரெடி வக்ர நிலையில் இருக்கின்றார், இதுவும் சாதகம். செவ்வாய் பகவான் guru பகவானுடன் இணைகின்றார், இதுவும் சாதகம். இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்க முறையா பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில பல மடங்கு முன்னேற்றம் அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது, உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா? விருச்சக லக் ராசிக்கு இந்த கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்தாலும் கூட உங்களுடைய ஜாதக ரீதியான லக்னத்திற்கு இந்த இடம் சாதகமாக இருக்கின்றதா, இந்த கிரகங்கள் சாதகமான ஸ்தானத்திற்கு வருகின்றார்களா அப்படிங்கிறத பார்க்கணுங்க. ஆக இந்த நேரத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்த பின் பலப்படுத்துங்க. அப்போ உங்களுக்கான துல்லியமான பலன் தெரிஞ்சிக்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுடைய முன்பதிவு பதிவு பண்ணுங்க. துல்லியமா நீங்க பலன் தெரிஞ்சு அடுத்த இலக்கு நோக்கி அடியெடுத்து வைங்க. விருச்சிகராசி நண்பர்கள் சாதிக்கவே பிறந்தவர்கள், கண்டிப்பா நீங்க தோத்து போக மாட்டீங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இந்த நேரத்துல உருவாகும். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.